வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, operation சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் வாலாட்டினானுங்களே, அதுக்கு நம்ம கொடுத்த பதிலடிக்கு பிறகு நம்ம பிரம்மோஸ் ஏவுகணை மீதான டிமாண்டு பல மடங்கு கூடியிருக்கு. உலக நாடுகள் போட்டி போட்டுக்கு இருக்காங்க நம்மளுடைய பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க. உதாரணத்துக்கு பிரேசில், அர்ஜென்டினா, சவுதி அரேபியா இவங்கெல்லாம் லைனில் நிற்கிறாங்க. இப்போது இந்தியாவுக்கு ரஷ்யாவுடைய பர்மிஷன் தேவை. பிரம்மோஸ் ஏவுகணையை இந்த நாடுகளுக்கு விற்பனை செய்கிறதுக்கு ரஷ்யாவுடைய பர்மிஷனும் தேவை. சில பேருக்கு ஒரு டவுட் வரலாம், எதுக்காக ரஷ்யாவுடைய பர்மிஷன் தேவை அப்படின்னு சில பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த முதல் டாபிக். இந்த பிரம்மோஸ் மிசைல் இருக்குது பார்த்தீங்களா, BrahMos missile is a joint venture developed by India and Russia. அப்போது இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை ரஷ்யா விற்பனை செய்யணும் அப்படின்னாலோ இல்லை இந்தியா விற்பனை செய்யணும் அப்படின்னாலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் எஸ் சொல்லணும். இந்த ரெண்டு நாடுகளும் ஓகே அப்படின்னு சொன்னால் மட்டும்தான். ஏன்னா ஜாயிண்ட் வெஞ்சரில் டெவலப் செய்யப்பட்டது பிரம்மோஸ் ஏவுகணை. ஸோ இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை விற்பனை செய்கிறதுனால வரக்கூடிய லாபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாபத்தில் இந்தியாவுக்கு 50.5% இந்தியாவுக்கு வரும், ரஷ்யாவுக்கு 49.5%. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை மீதான அந்த ஷேர் இருக்குல்ல, அதில் இந்தியா 50.5% இந்தியா ஹோல்ட் பண்ணுறாங்க, ரஷ்யா 49.5% ரஷ்யா வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜாயிண்ட் வெஞ்சரில் டெவலப் செய்யப்பட்டதுனால ரஷ்யாவுடைய அனுமதி அப்படிங்கிறதும் தேவைப்படுது. டெஃபினட்டாக ரஷ்யாவுடைய அனுமதி கூடிய விரைவாக கிடைச்சிரும். நம்மளுடைய அஜித் தோவல் நெக்ஸ்ட் வீக் ரஷ்யா போகிறாரு. போகும்போது அப்படியே கையோட இந்த S-400 சீக்கிரமாக டெலிவரி பண்ணுங்க, இன்னும் 2 பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக ரஷ்யா போகிறாரு. அப்படியே கையோட இதற்கான பெர்மிஷனே வாங்கிட்டு வந்துடுவார் அப்படிங்கிறது உறுதி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக், சத்யபால் மாலிக் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் பிஜேபி கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுவார். இவரும் ராகுல் காந்தியும் பேசுகிற ஒரு விஷயத்தை தான் பாகிஸ்தான் ஆர்மி இந்த ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் போட்டு டெலிகாஸ்ட் பண்ணாங்க. சத்யபால் மாலிக் இருக்கார்ல, பிஜேபியை கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடியவர். இந்த சத்யபால் மாலிக் ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் கவர்னராக இருந்தவர். இவர் நீர்மின் திட்டத்திற்கு 2200 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த நீர்மின் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை குடிமை பணிகளுக்கு வழங்கியதில் பெரிய ஊழல், மெகா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இவர் உட்பட 4 பேர் மீது குற்றப்பத்திரிகையை சிபிஐ வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. எப்போ வேணாலும் சத்யபால் மாலிக் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கா. இப்போ என்ன பண்ணிட்டாரு, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டாரு. ஹாஸ்பிட்டலில் ஒரு டிராமா, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டு அவருடைய சோசியல் மீடியாலே பதிவு போடுறாரு, எனக்கு உடம்பு முடியலை, இப்போ யாருக்கிட்டையும் பேசக்கூடிய சூழலில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கிற புகைப்படத்தை ஷேர் பண்ணி அவரே சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு சத்யபால் மாலிக். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவர் பிஜேபியுடைய IT wing நிர்வாகிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவை இனி விமர்சிச்சா, யாராவது அதிமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணீங்கன்னா கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும், பிஜேபியில் இனி வாரும் அரசியல் இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் தனி ஒருவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, கட்சி தான் ஃபஸ்ட்டு, தனி ஒருவரை ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொன்னதாக சில செய்திகளை பார்க்க முடியுது. இனி பாஜகவில் வாரும் அரசியல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை நயினார் நாகேந்திரன் அவர்கள் பயன்படுத்தியிருக்காரா இல்லை நம்ம மீடியாக்கள் அடிச்சு விட்றாங்களான்னு தெரியல. பயன்படுத்தியிருந்தா அது டெஃபினட்டாக தப்பு. ஏன்னா திமுகவும் அதிமுகவும் annamalai யை குறை சொல்றதுக்கு அவங்க கிட்ட எந்த விஷயமும் கையில் இல்லை. அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை வார் ரூமை வச்சு annamalai நடத்துறாரு அப்படின்னு இதை வச்சு மட்டுமே annamalai யை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஆனால் உண்மையிலே வார் ரூம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. வார் ரூம் அப்படிங்கிறது பிஜேபி நேசிக்கக்கூடிய annamalai யை ஃபாலோ பண்ணக்கூடிய தொண்டர்கள் கட்சியில் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வரணும், திராவிடம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, திராவிடத்துக்கு மாற்றாக பிஜேபி தமிழக அரசியலில் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் அவங்க தான் வார் ரூமை சேர்ந்தவர்கள் அப்படின்னு திமுக அதிமுகலாம் பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஸோ அதை நயினார் நாகேந்திரன் அவர்களும் இந்த வார் ரூம் இருந்த மாதிரி அவர் சொல்லியிருந்தால் அது டெஃபினட்டாக தப்பு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதிமுகவை விமர்சித்தால் கட்சி ரீதியாக ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு நயினார் சொன்னதாக செய்திகளை பார்க்க முடியுது. அதிமுகவை யார் விமர்சிக்கிறா? annamalai யை யாராவது அங்கிருந்து விமர்சனம் பண்ணா அதுக்கு பதிலடியாக தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள் அதிமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அப்போ annamalai யை விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு அதிமுக தரப்புக்கிட்ட இருந்து ஏதாவது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கா? பாஜகவை யாராவது விமர்சனம் பண்ணா ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு edappadi palanisamy எங்கேயாவது சொல்லியிருக்காரா? அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? நீங்க அதிமுக பொறுப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருடைய பதிவை சொல்றேன் கேளுங்க. ஒன்று திலீப் கண்ணன், இவர் விருதுநகர் மண்டல ஐடி விங்குடைய துணை செயலாளராக இருக்காரு. அவர் சமீபத்தில் போட்ட பதிவில் நயினார் நாகேந்திரனுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. செய்தியாளர் சந்திப்பில் திமுகவுடைய பத்திரிகையாளர்களை ஓட விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு. பாராட்டுறதுல தப்பு கிடையாது. ஆனால் அதை பாராட்டும் போது கூடவே எக்ஸ் தலைவர் மாதிரி கண்டதையும் உளராம நயினார் நாகேந்திரன் இருக்காரு அப்படின்னு annamalai யை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இவர் அதிமுக பொறுப்பில் இருக்காரு. அதிமுகவுடைய மகளிர் அணியில பொறுப்பில் இருக்கக்கூடிய காயத்ரி ரகுராம annamalai யை பொழுதனைக்கும் விமர்சனம் பண்றாங்க. அப்போ edappadi palanisamy அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கூட்டணி அமைஞ்சிருச்சு, இனி annamalai யை பத்தியோ பாஜகவை பத்தியோ யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் ஆர்டர் போட்டிருக்கணும்ல. அவங்க இது மாதிரி கிரிட்டிசைஸ் பண்றதுனால தானே பாஜக தொண்டர்கள் பதிலடி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க இதை நிப்பாட்டணும். அதுக்கு முன்பாக நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் எச்சரிக்கை விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தி தெரிவிக்கிறாங்க தொண்டர்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.